கடைசி கட்ட யுத்தத்தில் உண்மையிலேயே என்னதான் நடந்ததுன்னு சொல்லி சரத் பொன்சேகா இன்னைக்கு சில விஷயங்களை வெளிப்படுத்தி இருக்கிறார். புலிகள் அமைப்பினுடைய தலைவருக்கும் தலைவருடைய மூத்த மகனுக்கும் பொட்டம்மான் சூசைட மனைவி இவங்களுக்கெல்லாம் இதுதான் நடந்ததுன்னு சொல்லி சரத் பொன்சேகா, இந்த காலகட்டத்தில் இராணுவ தளபதியாக இருந்த சரத் பொன்சேகா சில விஷயங்களை 17 வருஷங்கள் கடந்ததுக்கு பிறகு இன்னைக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். இன்னைக்கு ஒரு விசேட ஊடக சந்திப்பு சரத் பொன்சேகாவால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஒரு வீடியோவை அவர் வெளியிடுறார். இதுவரைக்கும் ஊடகங்களில் வெளியிடப்படாத ரகசியமாக வைக்கப்பட்டிருந்த ஒரு வீடியோ முதல் தடவையாக அதை நான் வெளிப்படுத்துறேன்னு சொல்லி அது ஊடகங்களுக்கு இன்றைக்கு போட்டு காட்டப்பட்டிருந்தது. அந்த வீடியோவை பதிவு செய்திருக்கிற ஊடகவியலாளர் இன்றைக்கு இலங்கையில் இல்லை, அவர் வெளிநாட்டில் தலைமறைவாகி இருக்கிறார். கோட்டாபய ராஜபக்சவுக்கு பயந்து கொண்டு, கோட்டாபய ராஜபக்சவால கொலை செய்யப்படலாம் என்ற பயம் காரணமாக அந்த வீடியோவை பதிவு செய்த ஊடகவியலாளர் வெளிநாட்டில் தலைமறைவாகி இருக்கிறார். இந்த வீடியோ இதுவரைக்கும் வெளியிடப்படாமல் இருந்தது. வேறொரு தொடர்பு மூலமாக தான் எனக்கு அந்த வீடியோ ஆதாரம் கிடைச்சிருந்தது. இன்னைக்கு முதல் தடவையாக அதை நான் உங்களுக்கு வெளிப்படுத்துறேன்னு சொல்லி ஊடகங்களுக்கு அது போட்டு காட்டப்பட்டிருந்தது. அந்த வீடியோவில் இருக்கிற நபர் வந்து ஷவேந்திர சில்வா.
Total leadership is there, but all are willing to surrender. Conditions තුනක් දාලා තියෙනවලු. එකක් උන්ගේ casualties by road Colombo කොහොමද evacuate කරන්න ඕන කියලා. හරිද? Hello, we should not surrender කියන්නේ if they are surrendered to government forces, yes. If they are surrendered to ICRC, no. No. Third party back force. The international level මේ කියනවා. ඇයි
மூன்று நிபந்தனைகள் கோரிக்கைகள் வந்து விடுதலை புலிகள் அமைப்பால வைக்கப்பட்டிருக்கு. அரசாங்கத்துக்கும் இராணுவத்துக்கும் மூன்று நிபந்தனைகளை விடுதலை புலிகள் அமைப்பு வச்சிருந்ததாம். இந்த வீடியோ பதிவு செய்யப்பட்டிருக்கிறது 2009ஆம் ஆண்டு மே மாதம் 17ஆம் திகதி பகல் நேரத்தில் பதிவு செய்யப்பட்ட வீடியோன்னு சொல்லி சரத் பொன்சேகா குறிப்பிட்டார். காலையில வந்து சில முக்கியமான கூட்டங்கள் நடந்திருந்தது. அந்த கூட்டத்துக்கு பிறகுதான் ஷவேந்திர சில்வாட இந்த வீடியோ வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு, இந்த கூட்டம் நடத்தப்பட்டிருக்குன்னு சொல்லி சரத் பொன்சேகா சொல்றாரு. இதுல விடுதலை புலிகள் அமைப்பினுடைய மூன்று நிபந்தனைகள் என்னன்னு சொன்னா, காயமடைஞ்சிருக்கிற நபர்களை தரைவழி மூலமா கொழும்புக்கு அப்படியாவது கொண்டு போகணும், வெளியேற்றணும்னு சொல்லி ஒரு நிபந்தனை விதிக்கப்பட்டிருக்கு. ரெண்டாவது, ராணுவத்தை சேர்ந்த 6 நபர்களை விடுதலை புலிகள் அமைப்பு அந்த சந்தர்ப்பத்தில் கைது செய்து வச்சிருந்ததாம். மற்ற பக்கம் விடுதலை புலிகள் அமைப்பினுடைய முக்கியஸ்தர்களும் கைது செய்து வைக்கப்பட்டிருக்கலாம். கைதிகள் பரிமாற்றம் என்ற அடிப்படையில் வந்து அந்த 6 ராணுவத்தையும் விடுதலை செய்யறதுக்கு நாங்கள் தயாரா இருக்கிறோம் என்ற ஒரு நிபந்தனையும் வைக்கப்பட்டிருக்கு. மூன்றாவது, சரணடைகிறதுக்கு விடுதலை புலிகள் அமைப்பு முக்கியஸ்தர்களோட சரணடைகிறதுக்கான ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கு. அந்த மாதிரியான நிபந்தனையும் இருக்குன்னு சொல்லி மூன்று விஷயங்களை இந்த வீடியோல வந்து ஷவேந்திர சில்வா சொல்றார். 2009 மே மாதம் 17ஆம் தேதி பகல் நேரத்தில் பதிவு செய்யப்பட்ட வீடியோன்றது சரத் பொன்சேகாவினுடைய கருத்து. அந்த நிபந்தனைகள் சம்பந்தமா ஷவேந்திர சில்வா தெளிவுபடுத்தி கொண்டு போற நேரத்தில் ஒரு கோல் வருது. அந்த கோல்ல மற்ற பக்கம் கதைச்சவர் செயலாளர், பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபய ராஜபக்ச தான் சொல்லி சரத் பொன்சேகா சொல்றார். கோட்டாபய ராஜபக்ச என்ன கதைச்சாருன்றது அந்த வீடியோல கிடையாது. ஆனா அவர் கதைச்ச விஷயங்கள் இதுதான் சொல்லி போனை கட் பண்ணதுக்கு பிறகு அங்க இருக்கிற நபர்களுக்கு திரும்பவும் ஷவேந்திர சில்வா சில விஷயங்களை குறிப்பிடுறாரு.
விடுதலை புலிகள் அமைப்பினுடைய முக்கியஸ்தர்கள் சரணடைகிறதுக்கு தயாரா இருக்கிற நபர்கள் சரணடைகிறதுக்கு இராணுவத்திட்ட அரச படைகள்கிட்ட சரணடைஞ்சா எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஆனா மூன்றாம் தரப்பினுடைய தலையீடு இதுக்குள்ள இருக்குமா இருந்தா கடைசி வரைக்கும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது, தொடர்ச்சியை நாங்கள் அடிச்சு கொண்டு போவோம் என்ற மாதிரி செயலாளர் குறிப்பிட்டார். அதாவது பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபய ராஜபக்ச குறிப்பிட்டார் சொல்லி ஷவேந்திர சில்வா இந்த வீடியோல சொல்லியிருந்தார். காலையில வந்து முக்கியமான ஒரு கூட்டம் நடத்தப்பட்டிருந்தது. இந்த வீடியோ பதிவு செய்யப்பட்ட 2009 மே மாதம் 17ஆம் தேதி காலையில ஒரு கூட்டம் நடத்தப்பட்டிருந்ததாம். அந்த கூட்டத்துல வந்து கோட்டாபய ராஜபக்ச, பசில் ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்ச இவங்க எல்லாருமே விடுதலை புலிகள் அமைப்பு சரணடைகிறதுக்கு முக்கியஸ்தர்களோட தலைவர் உட்பட முக்கியஸ்தர்களோட சரணடைகிறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. மூன்றாம் தரப்பினுடைய தலையீட்டோட ICRC, Amnesty international, சர்வதேச மன்னிப்பு சேவை இவங்களோட எல்லாம் இந்த சரணடைவு சம்பந்தமான ஒரு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருக்கு. அந்த பேச்சுவார்த்தை சம்பந்தமான தகவல் தான் பாதுகாப்பு செயலாளராக இருந்த கோட்டாபய ராஜபக்சவால ஷவேந்திர சில்வாவுக்கு சொல்லப்பட்டு அந்த வீடியோ பதிவு செய்யப்படுற நேரத்தில் ஷவேந்திர சில்வா கேமரா இருக்குன்னு சொல்லி தெரியாமல் இல்லாட்டி இது வெளியில போகாதுன்னு சொல்லி நம்பிக்கொண்டு அங்க இருக்கிற நபர்களுக்கு தெளிவுபடுத்தி இருந்தார் என்ற மாதிரி சரத் பொன்சேகா குறிப்பிட்டிருந்தார். என்று சொன்னா வெள்ளைக்கொடி சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் உண்மையில என்ன நடந்ததுன்றது இதுவரைக்கும் ஆதாரபூர்வமா எங்கேயும் நிரூபிக்கப்படலை. சில சர்வதேச அறிக்கைகள் இருக்கு, இந்த மாதிரியான ஒரு டைம் லைன்ல இப்படிதான் நடந்தது, கடைசி நேரம் வரைக்கும் இப்படி நடந்தது, வெள்ளைக்கொடியோட முக்கியஸ்தர்கள் சரணடைகிறதுக்கான முயற்சி நடந்தது, சரணடைகிறதுக்காக வெள்ளைக்கொடியோட நடந்து வந்தாங்க, துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதுன்ற மாதிரி சில சர்வதேச அறிக்கைகள்ல குறிப்பிடப்பட்டிருந்தாலும் உண்மையில அந்த இடத்துல நடந்ததுக்கான ஆதாரம் சொல்லி பார்க்கிற நேரத்துல எந்த விதமான ஆதாரங்களும் கிடையாது. ஆனா ஒரு முயற்சி முன்னெடுக்கப்பட்டது உண்மை சொல்லி சரத் பொன்சேகா குறிப்பிடுறார். ஆனா முயற்சி முன்னெடுக்கப்பட்ட மாதிரி உண்மையில யாரும் வெள்ளக்கொடியோட தலைவரோ தளபதிகளோ அந்த நேரத்தில் இருந்த பொட்டமான சூசையோ சரணடைகிறதுக்கு முன் வந்தாங்க, நடந்து வந்தாங்கன்றதுக்கான அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கவே இல்லை. இன்னும் சொல்ல போனா தற்கொலை தாக்குதல் நடத்தி உயிரிழக்கிறதுக்கு கூட எல்லாருமே தயாரா இருந்தாங்க. பொட்டம்மான் மனைவியிட களத்துல கூட 2-3 சயனைடு இருந்தது. அந்த மாதிரியான ஒரு சந்தர்ப்பத்தில் எப்படி இவங்க எல்லாம் சரணடைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லி நம்ப முடியும்? இதெல்லாமே அரசியல் ரீதியிலையும் சில ஊடகவியலாளர்கள் சொல்லப்பட்ட நபர்களாலையும் சோடிக்கப்பட்ட சம்பவம் தானே தவிர உண்மையில வெள்ளக்கொடியோட யாரும் சரணடைகிறதுக்கு வரவே இல்லை. அந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடக்கவே இல்லை. ஆனா அதுக்கு முதல்ல மூன்றாம் தரப்பினுடைய தலையீட்டோட இந்த மாதிரியான தலைவர் தளபதிகள் எல்லாரையுமே காப்பாற்றுறதுக்கான ஒரு முயற்சி ராஜபக்சக்களால் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. நாங்கள் யுத்தத்தை முடிக்கிறத முயற்சியில தான் இருந்தோம். கடைசி நேரத்தை பொறுத்த வரைக்கும் சரணடைகிறது இல்லாட்டி நேரடியா பார்க்கறதுக்கு கூட அந்த இடத்துல வந்து தெளிவான ஒரு சூழல் இருக்கவே இல்லை. அப்படி சரணடைகிறதுக்கு யாரும் வந்திருந்தாலும் அது உண்மையில தெரிஞ்சிருக்காது என்ற மாதிரியான ஒரு கருத்தை வந்து சரத் பொன்சேகா குறிப்பிட்டார். விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் பிரபாகரன் அவர்கள் சரணடைஞ்சிருந்தார். ராணுவத்திட்ட பேசப்பட்ட மாதிரி பேச்சுவார்த்தை நடந்த மாதிரி சரணடைஞ்சிருந்தா அன்னைக்கு வடக்கு கிழக்கினுடைய முதலமைச்சர் என்ற பதவி வந்து ராஜபக்சக்களால் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். பொட்டம்மான் சூசே அந்த மாதிரியான முக்கியஸ்தர்கள் எல்லாருமே அந்த இடத்துல கூடியிருந்த நபர்கள் அவங்களுக்கெல்லாம் பதவிகள் கொடுக்கப்பட்டிருக்கும், காப்பாற்றப்பட்டிருப்பாங்க. ஆனா ராஜபக்சக்களினுடைய கதையை வந்து புலிகள் அமைப்பினுடைய முக்கியஸ்தர்கள் யாருமே அந்த காலகட்டத்தில் 17ஆம் தேதி நம்பவே இல்லை. அதனாலதான் அந்த யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வர்றதுக்கான ஒரு சந்தர்ப்பம் அப்படியான ஒரு சூழல் உருவாகி இருந்தது. அதனால்தான் யுத்தம் முடிவுக்கு வந்திருந்தது.
இவங்க எல்லாருமே உயிரிழந்தாங்க. பிரபாகரன் அவர்களுடைய உடல் மீட்கப்பட்டிருந்தது, மூத்த மகன் உடலும் மீட்கப்பட்டிருந்தது, மற்றவர்களும் கொல்லப்பட்டார்கள் என்ற மாதிரி சரத் பொன்சேகா குறிப்பிட்டிருந்தார். இன்னைக்கு இந்த ஊடக சந்திப்புல சரத் பொன்சேகா சொல்ல வர்ற விஷயம் என்னன்னு சொன்னா, ராஜபக்சக்கள் வந்து யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வர்றதுக்கான ஒரு நோக்கத்துல இருக்கவே இல்லை, கடைசி வரைக்கும் அரசியலுக்காக அதை பயன்படுத்துறதுக்கான நோக்கத்தில் இருந்தவர்கள் என்றது. அதுக்கு ரெண்டு உதாரணங்களை அவர் குறிப்பிட்டிருந்தார். மூன்று உதாரணங்கள். 2008ஆம் ஆண்டுலையும் ஒரு போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டிருந்ததாம், அவசரமான 2 நாள் போர் நிறுத்தம். மஹிந்த ராஜபக்ச வந்து கிளிநொச்சிக்கு பயணம் செய்ய இருக்கிறார், இதனால 2 நாள் போர் நிறுத்தம் அறிவிக்கப்படணும்னு சொல்லி அவசரமான ஒரு தீர்மானம் அரசியலுக்காக எடுக்கப்பட்டிருந்தது. 2009ஆம் ஆண்டுலையும் ஜனவரி மாத கடைசியில அவசர அவசரமா 2 நாள் போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டிருந்தது. 2005ஆம் ஆண்டுலையும் புலிகள் அமைப்புக்கு மஹிந்த ராஜபக்சவால 2 மில்லியன் அமெரிக்க டாலர் கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த பணத்தை பயன்படுத்தி கொண்டு தேர்தலில் பொதுமக்கள் வாக்களிக்கிறதை தடுக்கணும்ன்றதுக்காக அந்த 2 மில்லியன் பணமும் புலிகள் அமைப்புக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த பணம் பயன்படுத்தப்பட்டுதான் ஆயுதங்கள் கொள்வனவு செய்யப்பட்டிருந்தது. ராஜபக்சர்களுக்கு வந்து யுத்தத்தை கடைசி வரைக்கும் முடிக்கிறதுக்கான ஒரு நோக்கம் இருக்கவே இல்லை, அரசியலுக்கு பயன்படுத்துறது மட்டும்தான் நோக்கமா இருந்தது, அதுக்கான ஒரு ஆதாரம் தான் இது என்ற மாதிரி இந்த வீடியோவையும் இன்னைக்கு வெளியிட்டு சரத் பொன்சேகா வந்து ஒரு அரசியல் ரீதியான ஊடக சந்திப்பா இதை நடத்தி இருந்தார். சரத் பொன்சேகா இந்த மாதிரியான ஊடக சந்திப்பை நடத்துறதுக்கு பின்னால நிறைய காரணங்கள், நிறைய நோக்கங்கள் இருக்க முடியும். ஆனா இன்னும் ஒரு நோக்கம் என்னன்னு சொன்னா, இப்ப அமரகீர்த்தி அத்துக்கோரல Sri Lanka பொதுஜன பெரமுனோட பாராளுமன்ற உறுப்பினர் அரகலைன்னு சொல்லப்படுற கோட்டாபய ராஜபக்ச விரட்டி அடிக்கப்பட்ட அந்த போராட்டத்துல கொலை செய்யப்பட்ட சம்பவம், அதுல 12 பேருக்கு, சாதாரணமான தொழிலாளிகள், மாணவர்கள் உட்பட 12 பேருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது. ஆனா சரத் பொன்சேகா குறிப்பிட்டார், அந்த காலகட்டத்தில் இந்த மாதிரியான செயற்பாடுகள் ஈடுபட்ட நபர்கள் எல்லாம் இன்றைக்கு சுதந்திரமா நடமாடி கொண்டிருக்கிறாங்க, ராஜபக்சர்கள் உட்பட. பொதுமக்கள் மத்தியில கொந்தளிப்பு இருந்த காலகட்டத்தில் ஒரு உயிரிழப்பு சம்பவம் பதிவாகி இருந்தது. இந்த நபர்களுக்கு வந்து 12 பேருக்கும் விடுதலை கொடுக்க முடியும், பொது மன்னிப்பு கொடுக்க முடியும், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதை பற்றி யோசிக்கணும் என்ற மாதிரி ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கு சரத் பொன்சேகாவால. அவர் சொல்ற உதாரணம் என்னன்னு சொன்னா, அந்த காலகட்டத்தில் வந்து கிட்டத்தட்ட 600 போலீஸ் உத்தியோகத்தர்களை படுகொலை செய்த கருணாவுக்கு ஒரு பதவி கொடுக்கப்படுது. அரசியல் ரீதியில வந்து Sri Lanka சுதந்திர கட்சியினுடைய உபதலைவர் என்ற பதவி கொடுக்கப்பட்டு அரசியலில் ஈடுபடுறதுக்கான சந்தர்ப்பம் கொடுக்கப்பட்டிருந்தது. அதே படுகொலையோட தொடர்பு பட்டிருக்கிற பிள்ளையானுக்கும் அரசியல் ஈடுபடுறதுக்கு முதலமைச்சராகிறதுக்குமான சந்தர்ப்பம் கொடுக்கப்பட்டிருந்தது. கேபி ஆயுத விநியோகத்துல நேரடியா தொடர்பு பட்ட கேபி மலேசியாவில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு வந்ததும் விமான நிலையத்திலிருந்து நேரடியா போன இடம் வந்து வேற எதுவும் கிடையாது, கோட்டாபய ராஜபக்சவினுடைய வீடு. கோட்டாபய ராஜபக்சோட வீட்டுக்கு போனதுக்கு பிறகு யாழ்ப்பாணத்துக்கு போறதுக்கும் வெளியில சுதந்திரமா நடமாடுறதுக்குமான அனுமதி கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த மாதிரியான நபர்கள் எல்லாம் வெளியில சுதந்திரமா நடமாட முடியுமா இருந்தா ஏன் இந்த மாதிரியான ஒரு மக்கள் கொந்தளிப்பு இருந்த காலகட்டத்தில் 12 பேர் அந்த கொலையில் ஈடுபட்டாங்கன்னு சொல்லி மரண தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. இதை கடைசி வரைக்கும் ஏற்றுக்கொள்ள முடியாது, இது நீதியானது கிடையாது என்ற மாதிரி சரத் பொன்சேகா இன்றைக்கு குறிப்பிட்டிருந்தார். இதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. இந்த யுத்தம் நடந்த நாள்ல கடைசி நாள்ல வந்து வெள்ளக்கொடியோட புலிகள் அமைப்பினுடைய தலைவரும் முக்கியஸ்தர்களும் தளபதிகளும் சரணடைஞ்சாங்கன்ற விஷயம் இன்றைக்கு வரைக்கும் பேசு பொருளா இருந்து கொண்டிருக்கு. அதுக்கான முயற்சி நடந்திருந்தாலும் வெள்ளக்கொடியோட யாருமே சரணடையலைன்னு சொல்லி அந்த காலகட்டத்தில் ராணுவ தளபதியா இருந்த சரத் பொன்சேகா திரும்பவும் அடிச்சு சொல்லி இருக்கிற இன்னும் ஒரு ஊடக சந்திப்பா இதை வந்து பார்க்க முடியும்.
இன்னும் ஒரு பக்கம் இந்த வெள்ளக்கொடி சம்பவம் இல்லாட்டி கடைசி நேரத்தில் சரணடைஞ்சவர்கள் சம்பந்தமான கேள்விகளுக்கு இன்றைக்கு வரைக்கும் பதில் கிடையாது. அது தொடர்ச்சியா மர்மமாகவே இருந்து வருது. வெள்ளக்கொடியோட சரணடைஞ்ச சம்பவத்துக்கு முதல்லயே நிறைய பேர் பஸ்களில் ஏற்றப்பட்டு கொண்டு போகப்பட்டார்கள். விசாரணைகளுக்கு பிறகு அந்த ஆட்களுக்கு வந்து என்ன நடந்ததுன்ற கேள்விக்கான பதில் இன்றைக்கு வரைக்கும் கிடையாது. சரத் பொன்சேகாவினுடைய இன்றைய ஊடக சந்திப்பு வந்து எதிர்வரும் நாட்களில் பேசுபொருளாக இருக்க போகுது. ராஜபக்சக்களினுடைய பதில் எப்படி இருக்கும் என்றதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னைக்கு சரத் பொன்சேகா வெளிப்படுத்தி இருக்கிற அந்த வீடியோ சம்பந்தமாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிற விஷயங்கள் சம்பந்தமாகவும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை முடிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.